அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்றைக்கி தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு தரமான ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நமக்கு SEPARATE CAR PARKING-ஓட 4 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ரொம்ப பெரிய வீடாக வேணும், பட்ஜெட்டில் வேணும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை வாஸ்துவாக கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயம்புத்தூர் அன்னூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு 30 அடி தார் ரோட்டுக்கு மேலே இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்ம மாதம் 2 BHK with separate car பார்க்கிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை மாஸ் கட்டியிருக்கிறாங்க. எலிவேஷன் டிசைன்லேருந்து வந்து அம்மிக்கலாட்டங்கள்லேருந்து இபி கனெக்ஷன்லேருந்து போர்வெல்லேருந்து டைல்ஸ் ஒர்க்லேருந்து வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு நல்லா நேர்த்தியாகவும் குவாலிட்டியாகவும் கட்டிக்கிட்டு இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடியோக்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் சேருங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிழக்க பார்த்த டைமென்ஷனில் கிழக்க பார்த்த வாசல் வச்சு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. 4 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 அடி தார் ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு நல்ல ஒரு பெரிய வைடான ஒரு வீடு மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து காம்பவுண்ட் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. எலிவேஷன் பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அவுட்டர் சைடு வந்து சின்ன ஒரு கார்டன் ஸ்டெப்பில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டில் வந்து SEPARATE CAR PARKING கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சிட் அவுட் நமக்கு ஃபுல்லாக போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் கல்ச்சு பார்க்கிங் வாட்டர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நமக்கு SEPARATE CAR PARKING-னால வந்து பார்த்தீங்கன்னா எந்த இஷ்யூவும் கிடையாதுங்க. நம்ம பைக் நிப்பாட்டி கார் நிப்பாட்டி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15க்கு 25ங்கிற டைமென்ஷனில் நல்ல ஒரு பெரிய ஒரு கார் பார்க்கிங் நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. ஜலமுள்ள தண்ணி தொட்டி போர்வெல் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிடிசி பேப்பர் பிளான் அப்படி எல்லாமே இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரமா இருந்தாலும் பண்ணி தரப்படுங்க. சிபிலுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து செக் பண்ணிக்கலாங்க. அவுட்டர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காம்பவுண்டில் ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா துவைக்கிற கல்லும் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காம்பவுண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக அந்த வீட்டை கட்டி கொடுத்துருக்காங்க. Sathi road, Ganeshapuram area, Ellapalayam, Kariyampalayam, KG mill இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா, 25 லட்ச ரூபா, 40 லட்ச ரூபா எல்லா பட்ஜெட்லையும் நம்மகிட்ட வீடு அவைலபிள் இருக்குங்க. கிழக்கு பார்த்து நமக்கு மெயின் டோர் வச்சு கொடுத்துருக்குறாங்க. டீ குட்டில் நல்ல ஒரு குவாலிட்டியான மெயின் டோருங்க. மெயின் டோர் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 16 இன்ச்சில் ஹால் கொடுத்துருக்காங்க. இஎஸ்ஐ சிங்காநல்லூர் ஏரியாவில் நம்மகிட்ட வீடுகள் அவைலபிளாக இருக்குங்க. விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹால்லேயே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேட்டுப்பாளையம் ரோட்லேயும் நம்ம வீடு அவைலபிளாக இருக்குங்க. கிச்சன் அண்ட் டைனிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செம்ம மாதம் 10க்கு 16 இன்ச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. 1.5 லட்ச ரூபா வந்து சைட் அவைலபிளாக இருக்குங்க. வாஷிங் டேப்லாம் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி லாப்ஸ் ரேக்ஸ், டைல்ஸ் ஒர்க்கு, அதே மாதிரி ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வச்சு கொடுத்துருக்குறாங்க. நேர்த்தியாக பார்த்து பார்த்து கட்டாடிருக்காங்க. அதே மாதிரி டைனிங் ஹால்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகிறதுக்கு வந்து ஆக்சஸ் பண்ணுற கொடுத்துருக்காங்க. வெளியே அம்மிக்கல் அடங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து பூஜா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஸ்து பிரகாரமாக வாஸ்துலேருந்து குறையில்லாமல் கட்டிக்கிறாங்க. அந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் ரேக்ஸு, விண்டோஸ் வச்சு 2 விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அட்டாச் பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசிஸாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக டைல்ஸ் ஒர்க் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நல்லா நேர்த்தியாக இருக்குங்க. யூனிக்காக இருக்குங்க. நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. உடனே வீடு கட்டிக்கூடிய இருக்குது. லோ பட்ஜெட்டில் இடங்கள் நமக்கிட்ட நிறையா இருக்குங்க. ப்ரைம் லொக்கேஷன் விஐபி ஏரியாவில் இடங்கள் இருக்குங்க.
இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 12 சைஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு 4 cent land area, separate car parking, DTCP plan அப்படி எல்லாமே இருக்குங்க. போர்வெல் இருக்குது. இந்த வீட்டோட மொத்த விலை 53 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அவுட்டர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அம்மிக்கல் ஆட்டங்கள் கொடுத்துருக்காங்க. இபி ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா நேர்த்தி அந்த வீட்டை கட்டியிருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. 53 லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு சான்ஸே கிடையாதுங்க. விசாரிச்சுட்டு வந்து இந்த வீடு வாங்கினா போதுங்க சுற்று வட்டாரத்தில். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி அவுட்ரு பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்தியன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம் அப்படின்னா தெரக்கோட்டை அடித்து வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டேங்க்கும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பில்லரை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வேணாலும் தட்டி விட்டு வீடு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கு செம்ம ஆப்டாக இருக்குங்க. அன்னூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தரமான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 53 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மிஸ் பண்ணாத சொந்தங்களே.